நம்மை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அழைத்தவர் யார்? ஏ. தூதர்கள், பி. தீர்க்கதரிசிகள், சி. தேவ ஊழியர்கள், டி. கிறிஸ்து இயேசு. சரியான விடை டி. கிறிஸ்து இயேசு. முன்னே நாம் யாருடைய ஜனங்களாயிருக்கவில்லை? ஏ. ஆதாம், பி. பிதாவாகிய தேவன், சி. ஆபிரகாம், டி. நோவா. சரியான விடை பி. பிதாவாகிய தேவன். நாம் இப்பொழுது யாருடைய ஜனங்களாக இருக்க வேண்டும்? ஏ. பிதாவாகிய தேவன், பி. ஆதாம், சி. ஆபிரகாம், டி. நோவா. சரியான விடை ஏ. பிதாவாகிய தேவன். நாம் முன்னே எதை பெறாதிருந்தோம்? ஏ. அன்பு, பி. நீதி, சி. இரக்கம், டி. நியாயத்தீர்ப்பு. சரியான விடை சி. இரக்கம். நாம் இப்பொழுது எதை பெற்றிருக்க வேண்டும்? ஏ. இரக்கம், பி. அன்பு, சி. மேன்மை, டி. தாழ்மை. சரியான விடை ஏ. இரக்கம்.